மகாநதி சீரியல்ல இன்னைய எபிசோட பொறுத்தளவு என்ன நடந்திருக்கு? இப்ப எல்லாருமே நம்ம கோடீஸ்வரியோட வீட்ல தானே இருக்காங்க. அங்க வச்சு மகாவுக்கு வந்து விசா கிடைச்ச உடனே வந்து நான் அமெரிக்காவுக்கு அழைச்சுக்கிட்டு போயிடுவேன் அப்படின்னு கிரீஸ் ஒரு டிராமாவ போட்டிருக்கிறாரு இல்லையா? இதனால சூர்யா என்ன செய்யறதுன்னே தெரியாம ஒரு பக்கம் பரிதவிச்சுக்கிட்டு இருக்கிறாப்ல. ஸோ இப்ப கோடீஸ்வரி வீட்ல இருந்து கிளம்பிடுறாங்க. கிளம்புனதுக்கு அப்புறம் வந்து நம்ம கிரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா, நான் அர்ஜென்ட்டா போகணும். இப்போ உடனடியா மகாவ அழைச்சுக்கிட்டு போக முடியாது. அதனால என்னைய கம்பெனில வர சொல்லிட்டாங்க. ஒரு வாரம் கழிச்சு நான் விசா அனுப்பிச்சு விடுறேன். அதுக்கப்புறம் மகாவ அனுப்பி வச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு டிராமாவ ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நம்ம சூர்யாவ தனியா சந்திச்சு, இந்த மாதிரி நான் வந்து நாளைக்கு கிளம்புறேன். என்னைய ஆபீஸ்ல இருந்து வர சொல்லிட்டாங்க. மகாவ என்னோட கூடயே அழைச்சுக்கிட்டு போகணும்னு தான் நினைச்சேன். ஆனா வந்து என்னைய உடனே வர சொன்னதுனால, மகாவ கூடவே அழைச்சுக்கிட்டு போக முடியல. மகாவுக்கு உங்கள தான் ரொம்பவுமே புடிக்கும். ஆனாலும் இந்த வீட்ல மகாவுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்கு அப்படிங்கிறத கூட எனக்கு தெரியும். ஏன்னா எல்லா விஷயத்தையுமே ஐஸ்வர்யா என்கிட்ட சொல்லியிருக்கா. மகாவுக்கு உங்கள தான் ரொம்ப பிடிக்கும். அதனால நீங்க எதுவுமே சொல்லிடாதீங்க. மகா ஒரு வாரம் கழிச்சு கிளம்பும் பொழுது நீங்க அனுப்பி வைங்க. மகா படிச்சா அவளோட எதிர்காலத்துக்கு தான் நல்லது. அதனால நீங்க ஒரு வார்த்தை போகக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா, மகா போக மாட்டா. அதனால அப்படி மட்டும் ஒரு வார்த்தைய சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு இன்டைரக்ட்டா நம்ம கிறிஸும் ஒரு குழுவ குடுத்துட்டு, மறுநாள் காலையிலேயே எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு நம்ம கிறிஸு அமெரிக்காவுக்கு கிளம்பிடுறாரு. ஆனா நம்ம சூர்யா நைட்டு ஃபுல்லா என்ன யோசிச்சிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாவ நம்ம விட்டு குடுத்துறக்கூடாது. நம்ம ஈகோவ இதுக்கப்புறம் விட்டு குடுத்தரணும். ஈகோவுனால மகாவ நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு யோசிச்சு வச்சுட்டாப்புல. நம்ம ப்ரொமோவ கூட பார்த்திருப்போம். ஸோ அதுல கூட நம்ம சூர்யா மகாவ பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிட்டதெல்லாம் பார்த்திருப்போம். ஸோ அந்த மாற்றத்திற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது இப்ப தெரியுது இல்லைங்களா? ஸோ சூர்யா இதுக்கப்புறம் மாறிடுவாரு. வெயிட் பண்ணி பாருங்க.